கோவை-பொள்ளாச்சி நெடுஞ்சாலையில் சுந்தரபுரம் அருகே சாலையின் நடுவே தோண்டப்பட்ட பள்ளம் சரியாக மூடப்படாததால் ஏற்பட்ட விபத்தில் சிக்கி இளைஞர்கள் தூக்கி வீசப்பட்டனர். கோவை-பொள்ளாச்சி நெடுஞ்சாலையில் சுந்தரபுரம் அருகே மாநகராட்சி சார்பில் குடிநீர் குழாய் பதிப்பதற்காக கடந்த சில வாரங்களுக்கு முன் பள்ளம் தோண்டப்பட்டது. குழாய் பதிப்பு பணிகள் நிறைவடைந்த நிலையில் சரியாக பள்ளம் மூடப்படாமல் இருந்ததால் தினமும் அவ்வழியாக செல்லும் இருசக்கர வாகனங்கள் விபத்தில் சிக்கி வருகின்றன. நேற்று மாலை அவ்வழியாக வாகனங்கள் வழக்கமாக சென்றபோது வந்த கார் ஒன்று பள்ளம் இருப்பது தெரியாமல் வந்து திடீரென அருகே வந்ததும் பிரேக் பிடித்துள்ளது. அப்போது பின்னால் வந்த இருசக்கர வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து முன்னால் சென்ற கார் மீது மோதியுள்ளது. இதில் இருசக்கர வாகனத்தில் வந்த இரண்டு இளைஞர்கள் தூக்கி வீசப்பட்டு காயமடைந்துள்ளனர். இது குறித்து அப்பகுதி மக்கள் கூறும்போது, தினமும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் செல்லும் கோவை-பொள்ளாச்சி சாலையில் குழாய்க்காக தோண்டப்பட்ட பள்ளம் முறையாக மூடாததால் தினமும் வாகனங்கள் விபத்தில் சிக்கி வருகின்றன. இது குறித்து மாநகராட்சி அதிகாரிகளிடம் கூறினால் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளை கை காட்டுவதாகவும், நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளிடம் கேட்டால் மாநகராட்சி அதிகாரிகளை கை காட்டுவதாகவும், யாரும் முறையான நடவடிக்கை எடுக்காததால் விபத்து நடைபெற்று வரும் நிலையில் விரைவில் சாலையை சீர் செய்ய வேண்டும் என மக்கள் தெரிவிக்கின்றனர்.